ஒரு நாள் பாஸ்டர் அம்மா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப எனக்கு வந்து டீ குடிக்கணும், அந்த டீ காஃபி ஒன்று குடிச்சிட்டு போகலான்னு தோணுது. இவங்க தூங்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்களை எப்படி எழுப்புறதுன்னு யோசிச்சேன். இவங்களை வந்து சத்தம் போட்டு எழுப்புனா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படுத்திருந்து தலைக்கு வச்சிருந்தாங்கல்ல அந்த தலையாணி, அந்த தலையாணையை லைட்டா அப்படி உருவி அப்படியே வெளியே எடுத்தேன். ஏன்னா அந்த தலையை வந்து வெறும் தரைக்கு மேல வச்சா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தலையாணையை வெளியே எடுத்துட்டேன். தலையாணையை வெளியே எடுத்தது மாதிரி 2 நிமிஷத்துலேயே இவங்களுக்கு தலை வைக்க முடியாம எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க. எந்திரிச்சு உட்காந்து, எந்திரிச்சியா காஃபி போட்டு வரலாமா அப்படின்னு கேட்டேன். கேட்டோன்னே என்ன சொன்னாங்கன்னா, எங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னாங்க. அப்ப என்ன வித்தியாசம்னு கேட்டேன். இல்ல, எங்க அப்பா நான் தலையில இல்லாம தூங்கிட்டு இருக்கும்போது என் தலையை லைட்டா தூக்கி ஒரு தலையாணையை கொண்டு போய் உள்ள வைப்பாரு. ஆனா நீங்க என்னன்னா நான் தூங்கிட்டு இருக்கும்போது எழுப்புறதுக்காக தலையாணை எடுக்கிறீங்க. உடனே நான் சொல்றேன், உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா இருக்காங்க, உங்க அப்பா உங்க அம்மாவை எழுப்பதுக்கு அவர் தலையாணை உருவிதான் ஆகணும். எனக்கு தனியா காபி போட தெரிஞ்சா உன் தலையாணியா உங்க அப்பாவா நான் இருந்தேன்னா கண்டிப்பா நான் என்ன பண்ண மாட்டேன், என் புள்ள அப்படி படுத்திருந்தா நான் போய் காஃபி போட்டிருப்பேன். இப்போ எனக்கு நீ தான் இருக்க, நான் உன்னை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதா இருக்கு, நீ காஃபி போட்டு கொடுத்தாதான் நான் என்ன பண்ண முடியும். அதனால உங்க அப்பா வீட்டுல இருந்த அந்த வாழ்க்கையை இங்க என்ன பண்ண முடியாது, எதிர்பார்க்க முடியாது. உங்க அம்மா, நீ உங்க அம்மா பாரு பார்த்தேன்னா உங்க அம்மா எப்படிதான் இருப்பாங்க அப்படின்னா அப்படிதான் இருப்பாங்க உங்க அப்பாவுக்கு. அப்படி நாங்க பேசிக்கிட்டோம். அதனால ஆண்டவருடைய பிள்ளைகளே, சில இடத்துல பிள்ளைங்க ஒவ்வொரு அம்மா அப்பாங்க, இனி கல்யாணம் போற பிள்ளைங்க, நீ ஒண்ணு நினைச்சுக்கணும், நம்முடைய ஃபேமிலியில நம்முடைய தகப்பனார் தாய் இருந்தது போல நம்முடைய வீட்டுல போய் அப்படி இருக்க முடியாது. அன்னைக்கு நீங்க பிள்ளைங்க உங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிள்ளைங்க, ஆனா இன்னைக்கு நீங்க உங்க அம்மா அப்பாவுக்கு பிள்ளைங்க. ஸ்தானம் பெருசாகுது, தலைமைத்துவம் வர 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 அந்த தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் வந்து தனி ஆட்கள் தான். இன்னைக்கு நிறைய குடும்பங்களிலே பிரிவினை வரதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய பொசிஷன் அவங்க உணரல. என்னைக்குமே அப்பாவுக்கு பிள்ளை ஆக முடியுமா? என்னைக்குமே அம்மாவுக்கு பிள்ளையா இருந்துட முடியுமா? கிடையாது. உங்க பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி அனுப்பும் போது புருஷன் வீட்டு வாழ போகும் பொண்ணு இந்த பாட்டு போட்டா போதாது. எல்லா கல்யாண வீட்லயும் பாத்தீங்கன்னா அந்த கல்யாணம் முடிச்ச உடனே இந்த பாட்டை போட்டு விட்டுருவாங்க. இந்த பாட்டை அது பாடின உடனே நிறைய பேர் அப்படி நினைக்கிற, உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும். இல்ல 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 இல்ல, நீங்க சொகுசா வாழ்ந்துருக்கலாம்ப்பா, நீங்க இந்த இடத்துல ஜாலியா வாழ்ந்துருக்கலாம்ப்பா, நீ பைக் எடுத்து போய் சுத்தி இருக்கலாம்ப்பா, நீ ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி போயிருக்கலாம்ப்பா, பட் நீ அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி நீ ஒரு தனி மனிதன். ஆனா இப்ப நீ உனக்கு பொறுப்பு வந்துருச்சு. என்னுடைய பலிபீடத்துல கண்டிப்பாக நான் அந்த இடத்துல நிக்கல அப்படின்னு சொன்னா அந்த பலிபீடம் ரொம்ப நாள் எனக்கு நிலைக்காது. நீங்க பிசினஸ் பண்றீங்கன்னா உங்க கல்லாப்பட்டியில நீங்க நிக்கலைன்னா, ஆளுவையில நீங்க நிக்கலைன்னா, தலைமைத்துவத்துல நீங்க இல்லைன்னா உங்க தொழில் உங்களை விட்டு போயிரும், உங்க ஆசீர்வாதம் உங்களை விட்டு போயிரும். நீங்க நிக்க வேண்டிய இடத்துல தியாகம் பண்ணி தான் பாருங்க. கடையில வேலை செய்யற ஒருத்தருக்கு வந்து எந்த அக்கறையும் இருக்காது. வீட்டுல போய் நல்லா பூட்டுனா பூட்டலையானா அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர் வேலைக்காரன், அவர் கடையை விட்டு வெளியே போயிச்சா எல்லாத்தையும் மறந்துடுவாரு. ஆனா கடையை பூட்டி இருக்கிறாங்களோ இல்லையோன்னு அங்கலாய்க்கிறது யார் தான் அங்கலாய்க்கணும்னா அந்த கடையினுடைய ஓனர் தான் அங்கலாய்க்கணும். தொழிலாளி நிம்மதியா தூங்கிடுவான், ஓனரால நிம்மதியா என்ன பண்ண முடியாது. நீங்க என்னவா இருக்கிறீங்க? தொழிலாளியா இல்ல. கர்த்தர் தொழிலாளியிலிருந்து எடுத்து உங்களை ஓனர் ஆக்கிட்டாருன்னா கண்டிப்பாக நீங்க விட்டு கொடுத்து தான் ஆகணும், பொறுத்து தான் நீங்க போகணும், நீங்க தாக்கு பிடிச்சு தான் ஆகணும். அப்படி நீங்க கமிட் பண்ணினாதான் நல்ல குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும்.